Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம புது ஆஃபீஸோட புனியாசன வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். திங்கக்கிழமை காலையில் நாலு டு அஞ்சு பிரம்ம முகூர்த்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா புனியாசனம் வந்து வச்சுருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஃபஸ்ட்டு இந்த வாசலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குப்பையாக இருந்தது, காற்றடிச்சு எல்லாம் குப்பையாக கிடந்தது. ஃபஸ்ட்டு இந்த வாசலை வந்து கூட்டி விட்டுடலாம் அப்படின்ட்டு கூட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறேன். சொந்தக்காரங்க எல்லாருமே வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மதியம் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அந்த டைமிங்கில் வந்து வருவாங்க. சரி, காலையில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளெல்லாம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு செய்கிறேன். இந்த வாசலை ஃபுல்லாக கூட்டி விடுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டைம் வந்து ஒரு அரை மணி நேரம் கரெக்டாக ஆகிடும். ஃபுல்லாக ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. இவ்வளோ மண், அந்த போர் போட்ட மண் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இன்னுமே வீட்டுக்குள்ளே காற்றடிச்சா வந்துட்டே தான் இருக்குது. அது அப்பப்போ கூட்டி க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டே தான் இருக்குது. நாளைக்கு காலையில் புனியாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாங்குச்சி வந்து வேணும். அந்த மாங்குச்சி இங்கே பக்கத்துல இருந்து உடச்சிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் அதை நல்லா வெயிலில் ஒரு முறை காய போட்டு எடுத்து வச்சுட்டா காலையிலத்துக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக காய போட்டேன். அப்புறம் மா இலை இது வந்து பார்த்திங்கன்னா வா வீட்டு வாசலுக்கு முன்னாடி அந்த கதவுக்கு முன்னாடி எல்லாம் கட்டுவாங்க இல்லைங்களா, அதுக்காக. அப்புறம் நீர் பூசணிக்காய் என்னென்ன சாமானை வந்து எழுதி கொடுத்தாங்களோ அந்த சாமானை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது புனியாசனைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். நேற்று சனிக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே புது ஆஃபீஸில் இந்த குடோன்லேயே கொண்டு வந்து வச்சுட்டோம். ஏன்னா வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒன்று ஒன்று எடுத்து தருவோம், ஒன்று ஒன்று மறந்துடுவோம். அதனால் எல்லாத்தையுமே கொண்டு வந்து இங்கேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து வச்சாச்சு. சுவாமி படமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தோம். புது ஆஃபீஸ்க்காக சுவாமி படம், டேபிள் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தோம். இன்னும் ஆஃபீஸ் எல்லாம் எதுவுமே செட் பண்ணலை, கொண்டு வந்து இந்த இடத்துல ஓரமாக வந்து வச்சுருக்கோம். புனியாசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போ செட் பண்ணலான்னு சொல்கிறாங்களோ அப்போ வந்து எடுத்து செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. காலையில் அந்த வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டு கொஞ்சம் இருந்த வேலைகள் எல்லாமே வந்து க்ளீனிங் வேலை அது இதுன்னு எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டேன். ஞாயிற்றுக்கிழமை நைட் சாப்பாடு ஒரு ரெண்டு மூணு குக்கரில் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அரிச்சு வச்சு எடுத்து பாத்திரத்தில் வந்து போட்டு வச்சிட்டோம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்ட சாம்பார். சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா நானும் என் கொழுந்தனார் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தான் வந்து வச்சோம். ஏன் நமக்கு வைக்க தெரியுமா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருந்தோம். சரி, நம்ம என்னைக்கு தாண்டி வச்சு பழகிறது, வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டோம். அதாவது ஒரு நாலு பேர்த்துக்கு அஞ்சு பேர்த்துக்கு வச்சுருக்கோம். இவ்வளோ ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கெல்லாம் வைக்க தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரையல் பார்த்தோம், வச்சாச்சு. அப்புறம் ரசம், முர முருங்கைக்காய் ப காய் எல்லாமே போட்ட சாம்பார், ரசம், தயிர், முட்டைக்கோஸ் பொரியல், முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு மேலே காலி ஆயிடுச்சு. நாளைக்கு காலையில் டிஃபன் ஐட்டம் தான். காலையில் சாப்பாடு இட்லி தோசை அந்த மாதிரி, அப்புறம் தக்காளி சாதம், வெஜிடபிள் பிரியாணி அப்படி தான் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் நைட்டுக்கும் அதே வந்து செய்ய வேண்டாம் அப்படின்னு பிளான் பண்ணி சாம்பார் ரசம் வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு நைட்டுக்கு வந்து சாம்பார் ரசம் வந்து வச்சாச்சு. அங்கே பாதி பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே கொஞ்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்டோட அக்காவும் அக்கா வீட்டு அண்ணனும் இங்கே. இவங்க வந்து ஹஸ்பண்டோட அத்தை, உங்க நிறைய பேர்த்துக்கு எல்லாத்துக்குமே வந்து தெரியும். நைட்டே வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை முடிச்சுட்டு சாப்பிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சோம். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா சுவாமியெல்லாம் வந்து வந்துட்டாங்க. ஏன்னா காலையில் நேரமாக வந்து புண்ணியாசனம் இல்லைங்களா, அதனால் நைட்டே வந்து அதுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து பண்ணி வச்சுருவாங்க. அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்ததையும் டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா புண்ணியாசனம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நைட்டே அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டாங்க.
ஓ, பூக்களை செடி கொடியின் பொருள் என்று நினைத்திருந்தேன். பூவை உன்னை பார்த்த பின்னே பூக்களின் மொழியறிந்தேன். ஓ, தலையணை என்பதெல்லாம் தலைக்கென்று நினைத்திருந்தேன். தலைவனை பிரிகையிலே தலையணை துணை எறிந்தேன். தீப்பந்தம் போன்றவன் நான் தீபம் என்று ஆகிவிட்டேன். புயலுக்கு பிறந்தவன் நான் தென்றல் என்று மாறிவிட்டேன். கருங்கல்லை போன்றவன் நான் கற்பூரமாகிவிட்டேன். சந்திரனை சந்திரனை தொட்டது யாராம் ஸ்ட்ராங்கா, அடியாம் ஸ்ட்ராங்கா. சத்தியமாய் தொட்டது யார்? நான் தானே, அடி நான் தானே. கனவு தேவதையே நிலவு நீதானே, உன் நிழலும் நான் தானே. கனவு தேவதையே நிலவு நீதானே, உன் நிழலும் நான் தானே.
காலையிலத்துக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ் வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக நடந்துகிட்டே இருக்குது. வீடியோ நான் எடுக்கலை, சன்சி ஹரிதா அந்த மாதிரி எல்லாம் தான் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா வந்து கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு இருந்தா, அப்புறம் தம்பி அழுகிறாங்க அதுக்காக போயிட்டா. மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சன்சி தான் எடுத்துக்கிட்டு இருந்தா. அப்படியே ஓரளவுக்கு கவர் பண்ணு சன்சி, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு, அம்மாவும் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகேங்கம்மா அப்படின்ட்டு அவள் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தா. மேக்ஸிமம் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே செஞ்சாச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா குடோனுக்கு வந்து கேட்டு போடலை, அதனால் ஜாக் எதுவும் உள்ளே வந்துருவானோ அப்படின்னு எங்களுக்கெல்லாம் பயமாயிடுச்சு. அப்புறம் கட்டளை கொண்டுட்டு வந்து வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம். ஏன்னா எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம், அவங்க எதுவும் வந்து வளப்பி விட்டுட்டானா போச்சு அப்படின்ட்டு கட்டல் வந்து போட்டு வச்சாச்சு. காலையில் மூன்றைங்க பொழுதே வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரைக்கெல்லாம் எழுந்து நான் குளிச்சுட்டு அப்புறம் ஒவ்வொருத்தராக அதே போல் குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆனோம்னா தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாகவே முடியும். அதனால் காலையிலையும் நேரமாக வந்து எழுந்திரிக்கணும். நைட்டே எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியாச்சு. நான் காலையில் நான் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் வியர் பண்ண போகிற ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து கொடுத்துட்டா நம்ம வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து போட்டுக்கலாம். இல்லைன்னா காலையில் அவங்க வந்து நம்ம வாங்கி ட்ரெஸ்ஸு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தோம்னா ரொம்ப டிலே ஆகிடும். சரி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அந்த ட்ரெஸ் வாங்குறது எல்லாமே வந்து நைட்டே பண்ணியாச்சு. இனி அடுத்த நாள் காலையில் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. காலையில் ஒரு நாலு மணிக்கு பொழுது ரெடியாகி குளிச்சுட்டு தலையை லைட்டாக காய வச்சு ரெடியாகி வர்றதெல்லாம் கரெக்டாக ஒரு நாலு மணிக்கு பொழுது ஒரு மூன்றரை மூணே முக்கால் அந்த டைமிங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடி ஆகிட்டேன். அப்படியே ஒருத்தராக ஒவ்வொன் ஒவ்வொருத்தராக குளிச்சுட்டு இருக்காங்க. குட்டீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு தலை சீவி விட்டுற ப்ராசஸ் அந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு ஹாப்பி மூமெண்ட், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற இந்த வீட்டுக்கு வந்து வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து தான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒன் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணேன், கொண்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் நடுவில் போனோம். ஜாப் போகலை, குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு ரெண்டையும் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னு ஜாப்பை விட்டுட்டு வந்தேன். ஒரு துணிச்சலாக விட்டுட்டு வந்தேன். அதையும் விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி பக்கத்தில் வீட்டுக்கும் பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு குடோன் வந்து போட்டோம். அந்த குடோனில் ஒரு ஏழு எட்டு ஒன்பது பிள்ளைங்களுக்காட்ட வர்றாங்க. நைட் ஷிஃப்ட்டும் வர்றாங்க பொண்ணுங்க. ஏன்னா காலேஜ் போகிற பொண்ணுங்கள்லாம் அக்கா எங்களுக்கு வேலை இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் காலேஜ் போயிட்டு அப்படியே ஒரு பார்ட் டைம் மாதிரி வரேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட் ஷிஃப்ட்டும் நம்ம ஆஃபீஸில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அப்படிங்கும் பொழுது அந்த குடோன் வந்து பத்தலை, நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆஃபீஸ் வந்து பத்தலை, ஆஃபீஸை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்தது. அதுவே ரொம்ப நல்ல சந்தோஷமான ஒரு சுச்சுவேஷன் தான், நல்ல ஒரு இதுதான் நான் வந்து சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஷெட் வந்து போட்டோம். பழைய குடோன் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதில் மூணு மடங்கு பெரிய அளவில் இந்த குடோன் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக போட்டோம். ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் பிள்ளைங்களும் தாராளமாக உட்காந்து வேலை செய்ய முடியும். கொரியர் பேக் பண்ணி வைக்கிறது, எக்ஸ்ட்ரா பேக்கிங், ஸ்டாக் அடுக்கிறது, பொருள் வைக்கிறது அப்படின்னு சிஸ்டம் எல்லாமே அந்த டைமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம் எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே தான் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தோம். ஸோ எல்லாமே அந்த சைடே கொண்டு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த குடோனை விட மூணு மடங்கு பெருசாக இந்த குடோன் வந்து பார்த்திங்கன்னா போட்டோம். ஈரோட்டை தாண்டி வெளியில் அதிகமாக நான் எங்கேயும் போனதே கிடையாது. அதாவது கல்யாணமாகி குழந்தைங்கள்லாம் பிறந்து இப்போ யூடியூப் ஆரம்பித்து இந்த ஒரு ரீசெண்டாக ஒரு ஒன் இயராக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தம்பி கூட ஹஸ்பண்ட் கூட சென்னையே இப்போ ரீசெண்டாக தான் போனேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் சென்னை எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாது. ஈரோட்டை தாண்டி அதிகம் வெளியே போகாத ஒரு பொண்ணு தான் நான். ஒரு சின்ன குக்கிராமத்தில் இருந்துக்கிட்டு என்னால் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பு, பிஸ்னஸ்ஸு இந்த மாதிரி நான் வந்து பண்ணுறேன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாத்தாலையும் பண்ண முடியும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது, ஏதாவது ஒரு ஸ்டார்ட் அப் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கான முயற்சிகள் போடுங்க. நம்ம கையில் அப்படிங்கிறது ஒரு வருமானம், எல்லா லேடிஸ் கையிலையும் நம்ம கையில் அப்படிங்கிறது ஒரு வருமானம் வந்து வேணும். கண்டிப்பாக நீங்களும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிங்க. நான் ஷார்ட்ஸ் வீடியோ நேற்று வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கமெண்ட்ஸ். அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நாங்களே வின் பண்ண மாதிரி இருந்தது கௌரின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் எனக்கு யூடியூப்க்கு கொடுத்த ஆதரவாகட்டும், பிஸ்னஸ்க்கு கொடுத்த ஆதரவாகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த ஆதரவு தான். யூடியூபுக்கு கூட யாரோ ஒருத்தங்க தெரியாமல் கூட சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். ஆனால் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கும் பொழுது தான் ப்ராடக்ட் வந்து மூவ் ஆகும். மூவ் நம்ம வந்து விற்க விற்கத்தான் இந்த இடம் பத்தலை, நிறையா ப்ராடக்ட் வந்து இன்னும் விற்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வரும்பொழுது தான் நல்ல ஒரு பெரிய செட்டாக வந்து போட முடியும். ஸோ அந்த குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாங்களுமே வந்து இன்னுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வர்றோம். நீங்கள் எல்லாரும் கொடுத்த ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. நீங்களும் ஏதாவது ஸ்டார்ட் அப் பண்ணணுன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள் நீங்களுமே.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வார். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். நமஸ்தே பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்ஜாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா. ஓம் வாமதேவாய மூணச்சா வாமதேவாய நமோ ஜேஷ்டாய. ஓம் துர்போகபோகனம் துர்வா மகாதேவாய நமஸ்தே. தமேவ சகர்த்தமே மாதா சத்ரஸ்வா சத்வாதோ தத்தா மாதராவகம் சுகம் பிரம்மாண்டாய நமः பிரம்மாண்டமூர்த்தயே நமோ நமः. ஓம் சோம.
கொல்லையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ. கொல்லையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ. மரக்கிளையில் தொட்டில் கட்ட மாமனவன் மெட்டு கட்ட அரண்மனைய விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு.
மரக்கிளையில் தொட்டில் கட்ட மாமனவன் மெட்டு கட்ட அரண்மனைய விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு. கொல்லையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ.
கெஸ்ட்டு வந்து அதிகமாக ரொம்ப யாரையும் கூப்பிடலை. ஹஸ்பண்டோட அண்ணா வீடு ரெண்டு பேர், தம்பி வீடு, அப்புறம் ஹஸ்பண்டோட அக்கா வீடு, அவ்வளோதான் வந்து கூப்பிட்டுருந்தோம். என் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா, மணி, அப்புறம் ஹரிதாவோட அம்மா வீடு, அவ்வளோதான். இவ்வளோதான் வந்து கூப்பிட்டுருந்தோம். ஏன்னா சிம்பிளாக வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸோட அதிக எக்ஸ்டெண்ட் பண்ணுற அந்த ப்ராசஸ் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாகவே வந்து வச்சுக்கலாம். மறுபடியும் வேறு ஏதாவது விசேஷம், சன்சி வேறு பெரிய பொண்ணாயிட்டாலாம் நிறையா பேர் கமெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சன்சியை வந்து சின்னதுலேருந்து வீடியோஸில் ஒரு நாலு வருஷமாக மூணு வருஷமாக பார்த்துட்டே இருக்கீங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, இன்னும் இல்லை. சப்போஸ் பாப்பாக்கு எதுவும் பெரிய பொண்ணாயிட்டா, பன்னெண்டு வயசு முடிஞ்சு பதிமூணு வயசு ஆச்சு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்து வந்துச்சுன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாகவே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி கொஞ்சம் சிம்பிளாகவே ஒரு முப்பது நாற்பது பேர் அந்த மாதிரி மட்டும்தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இன்னும் நம்ம பிள்ளைங்கள்லாம் வருவாங்க, வேலைக்கு வர பிள்ளைங்கள்லாம் வருவாங்க. ரெண்டு பேர் மெயினாக இருக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வந்துட்டாங்க. மீதி எல்லாமே அக்கா காலையில் நாலு மணிக்கு வந்து வர முடியாதுங்கக்கா, கண்ண காலையில் வந்து வந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஏழு மணிக்காட்ட ஓகேடா, உங்களுக்கு என்ன டைம் ஃப்ரீயோ அந்த டைமுக்கு நீங்கள் வந்து வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. புண்ணியாசனம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக மன திருப்தியோட ரொம்ப சூப்பராக ஃபுல்ஃபில்லாக வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுது. நீங்களும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருமே வந்து கண்டிப்பாக எங்களை வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணுங்கள். நேற்று ஷார்ட் வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான் ஒரு இரநூத்தம்பது மெசேஜுக்கு மேலே கமெண்ட்ஸ்க்கு மேலே வந்திருந்தது. எல்லா கமெண்ட்ஸுமே நான் வந்து படித்தேன். படிக்கும் பொழுதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எல்லாத்துக்கும் ரிப்ளை வந்து கொடுக்க முடியல, அதனால் எல்லாத்துக்கும் ஹார்ட்டின் மட்டும் போட்டு விட்டேன். ரொம்ப இந்த மொமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தது. எப்படா இந்த குடோன் வந்து கட்டி இந்தட்டு வந்து வருவோம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா அந்த குடோன் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து வேலை செய்யறதுக்கே இடம் வந்து பத்தாது. பிள்ளைங்கள்லாம் அக்கா எப்பங்க்கா நம்ம அந்தட்டம் போவோம் அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க என்கிட்ட. ஏ இருக்குடி இருக்குடி அவ்வளோதான் புண்ணியாசனை பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்தட்டம் வந்து போய்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருப்போம். என்னை விட பிள்ளைங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க. முடிஞ்சதே வந்து பார்த்திங்கன்னா அந்தட்டு போயிடலாங்க்கா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. திங்கக்கிழமை வீடு புண்ணியாசனை இந்த இது என்னைக்கு பொருளெல்லாம் கொண்டுக்கிட்டு இந்தட்ட வந்து ஷிஃப்ட் ஆக போகிறோம் அப்படிங்கிறது எந்த ஒரு பிளானுமே கிடையாது. அது வந்து சாங்கியத்துக்கு இந்த யாக குண்டம் வந்து பண்ணோம் இல்லைங்களா, அந்த இதெல்லாம் வந்து சாங்கியத்துக்கு ஒரு மூணு நாளோ அஞ்சு நாளோ உள்ளே வந்து வச்சிருக்கணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் வேலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் வந்து இருக்குது. கதவு ஜன்னல் இதெல்லாம் வந்து போடணும். ஒயரிங் வேலை லைட் வந்து போட்டாச்சு. இன்னும் ஒய்ஃபை வந்து இங்கே கொண்டு வரது, சிஸ்டம்க்கான ஆக்சசரிஸ் எல்லாம் கொண்டு வரது, அந்த வேலைகள் எல்லாம் இருக்குது. அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் வந்து அடிக்கணும்.
ப்ரைமர் ஒரு கோட்டு, பெயிண்ட் ரெண்டு கோட்டு, பெயிண்ட்டு தான் வந்து அடிச்சுக்கலான்ட்டு காரையாகவே வந்து போட்டு விட்டுட்டோம். ஸோ அந்த வேலைகள்லாம் இருக்குது. இந்த வேலைகள்லாம் கம்ப்ளீட் பண்ணி எப்படியும் இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிடும் இந்தட்ட வந்து ஷிஃப்ட் ஆகிறதுக்கு. பட் புண்ணியாசனம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஒரு வாரம் என்னங்க சீக்கிரமாக முடிஞ்சிரும். முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்துடலாம். குடோன் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த சைடு கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ப்ராடக்ட்டுமே வந்து நம்ம வந்து நிறைய லான்ச் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து இருக்குது. ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் முன்ன இருந்த குடோன் வந்து ரொம்ப சின்னது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வச்சு எல்லாம் பண்ண முடியாது அப்படிங்காட்டியே வந்து அதெல்லாம் லான்ச் பண்ணாமல் இருக்கும். இன்னும் இந்த சைடு வந்துட்டோம்னா இன்னும் ப்ராடக்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து லான்ச் பண்ணலாம். எல்லாமே ஹோம் யூஸ்டு ப்ராடக்ட் தான். ஆல்ரெடி வேறவங்க பண்ணின ப்ராடக்ட்டோ மசாலா ப்ராடக்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம ஃபீல்டே வந்து பார்த்திங்கன்னா தனி தான் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நீட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த ப்ராடக்ட் எல்லாமே இனி ஒன் பை ஒன் வந்து லான்ச் பண்ண போகிறோம். எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். மெயினாக ஒரு ஒரு சாம்பிளுக்கு ஒரு ப்ராடக்ட் என்னென்னா, இப்போ குட்டீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் போட்டுட்டு போகிற ட்ரெஸ்ஸில் இங்கு கரையெல்லாம் வந்து அப்பி வச்சுருவாங்க. அப்புறம் குழ இப்போ பெண் குழந்தைங்க இருக்கிற குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க இப்போ ரத்தக்கரை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அப்பிடும். இங்கு கரை, ரத்தக்கரை, ஒரு சில துணிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவே போட்டு ஊற வைப்போம். வெள்ளை துணி, சாயம் போகிற துணி எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சோம்னா சாயம் பிடிச்சிடும். அந்த கரைகளெல்லாம் போகிறதுக்கான ஒரு லிக்விட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த லான்ச் வந்து பார்த்திங்கன்னா அதுவாக தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அழுக்கு கரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரத்தக்கரை, இங்கு கரை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து போகும் நம்ம க்ளீனர் வந்து யூஸ் பண்ணும் பொழுது. இது ஒவ்வொருத்தருக்குமே வந்து கொஞ்சம் நீடாக இருக்கிற ப்ராடக்ட் தான் இந்த ப்ராடக்ட் எல்லாமே. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ப்ராடக்ட், எந்தெந்த ப்ராடக்டெல்லாம் வேணும், நான் வந்து ஒரு பொண்ணாக வீட்டில் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது வீட்டுக்கு எந்தெந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும் நான் வந்து நினைப்பனோ அந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ண போகிறோம். இனி அடுத்து ஒன்று ஒன்றாக வரப்போகுது. இனி அப்கமிங் வீடியோஸில் அந்த ப்ராடக்ட் எல்லாமே லான்ச் பண்ணுறோம். எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்கிறோம். புண்ணியாசனம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் போல் நடந்தது. முக்கால் மணி நேரம் அந்த புகையில் இருந்ததுக்கே லைட்டாக இதாயிடுச்சு. ஆனால் அந்த புகை வந்து நல்லது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுவாமி படம் எல்லாமே நான் வந்து ஆஃபீஸ் ரூம்க்காகவே வாங்கிட்டு வந்தேன். பார்த்து பார்த்து வாங்கினேன். ஆஃபீஸ் ரூம் வந்து நல்ல பெரிய சைஸாக, அதனால் அதுக்கேற்ற மாதிரி பெரிய சாமி படமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து இந்த சாமி படமெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். புண்ணியாசனம் இப்போ நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்டாக பூசணிக்காய் எல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வச்சுட்ருக்கோம். கோயிலுக்கு வந்து வீ வீட்டு ஊருக்குள்ளே இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னைக்கே வந்து போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு இன்றைக்கி முடிஞ்சால் போயிட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா இது வந்து முடிச்சுட்டு மறுபடியும் ஃப்ரீயாக இருக்கிற போது இந்த வாரத்தில் ஒரு நாள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க.
அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இந்த கதவு ஜன்னல் போடுற வேலை, அதுக்கப்புறம் கீழே பெயிண்ட் அடிக்கிற வேலை, இந்த மாதிரியான வேலைகள் இருக்குது. அதுவும் வந்து செய்யணும். அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் இந்த சின்ன குடோன்லேருந்து பெரிய குடோனுக்கு ஷிஃப்ட் பண்ணணும். சிஸ்டமெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோம், அதெல்லாம் வெளியே கொண்டு வந்து ஷிஃப்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி வேலை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. எனக்கு அப்பா எப்படா இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒரு ஓர்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் என் மனசுக்கு வந்து தோணிகிட்ருக்கு. இந்த இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது என் மனசுக்குள்ளே அதுதான் ஓடிக்கிட்டு இருந்தது, எப்படா அதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் கரெக்டாக செட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியே தான் ஃபீல் ஆகிட்டு இருந்தது. புண்ணியாசனம் ஒரு அஞ்சு மணிக்கே முடிஞ்சிடும் அப்படிங்கிறதால சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்து கொண்டு வர சொல்லியிருந்தோம். ஆர்டர் வந்து பண்ணியாச்சு. நம்ம வந்து வீட்டில் வந்து செஞ்சுட்ருக்க முடியாது, அதனால் ஆர்டர் பண்ணியாச்சு. டீ காஃபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணிக்கு எல்லாருமே எழுந்ததுக்கப்புறம் டீ காஃபி கண்டிப்பாக குடிப்பாங்க, குளிராகவும் இருக்குது. அதனால் டீ காஃபி எல்லாம் ஒரு நாலு மணிக்கே கொண்டு வர சொல்லிட்டோம். ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செஞ்சு வச்சாச்சு.
ஓம் தானியம் தனம் சம்புத்திரலாபம் தத சம்வத்சரம் தீர்க்கமாயுபுத்திரபுத்திராபிவிருத்திரஸ்து. தானியம் தனம் சம்புத்திரலாபம் தத சம்வத்சரம் தீர்க்கமாயுபுத்திராபிவிருத்திரஸ்து புத்திரபுத்திராபிவிருத்திரஸ்து. வாங்கிட்டு மூணு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் பிள்ளையார் வந்து மஞ்சள் பிள்ளையார் வந்து பிள்ளையார் கோயில் கொண்டு வச்சுட்டு வரணும். இந்த குடத்தை எடுத்து வச்சுட்டு போகிறேன். நீங்கள் பிள்ளையார் கோயில் கொடுத்துட்டு குடத்தை எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கணும். ஆ அப்புறம் சொம்பு நீங்கள் வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடம் மட்டும் கொண்டு கொடுத்துருங்க. இப்போ சக்கரை பொங்கல், இப்போ இது பால் காய்ச்சல இப்போ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி, மூணு நாள் அஞ்சு நாளுக்குள்ளே குலதெய்வத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்து அப்புறம் கொண்டு வரணும். அந்த எலுமிச்சை பழம் அந்த சொம்பு தான் கொண்டு போய் பக்கெட் இல்லை. அதே ஓமம் ஒரு வருஷத்தை காசு.
புண்ணியாசனம் எல்லாம் முடிச்சுட்டு பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்கன்னு சொன்னாங்க. எல்லாத்து கால்லையும் விழுந்து கல்லா கட்டியாச்சு. என்ன இந்த ஒரு மொமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அத்தை வந்து இல்லை, மாமியார் வந்து இல்லை. அத்தை இருந்திருந்தாங்கன்னா அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அது என்னோட இந்த வளர்ச்சியை பார்த்துருந்தாங்கன்னா அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. சம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு பெருமையாகவும் இது பண்ணியிருப்பாங்க. அவங்க இல்லை அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தமாக இருந்தது ரெண்டு பேர்த்துக்குமே. இந்த நாங்கள் இருக்கிற இந்த வீட்டுக்கு புண்ணியாசனை பண்ணி வரும்பொழுதெல்லாம் அத்தை காலையில் நைட்டு இந்த இதில் யாவு கூட்டத்தில் நாங்கள் உட்காந்துருக்கும் போதெல்லாம் இங்கே ஓடுறது அங்கே ஓடுறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து குடுகுடுன்னு ஓடி ஓடி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் கூட யாக குண்டத்தில் உட்காந்துட்டெல்லாம் பார்த்தேன் அத்தை அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு. ஆனால் இந்த இதில் வந்து இப்போ அடுத்த முறை இதே போல் யாக குண்டத்தில் உட்காந்து இது பண்ணும் பொழுது அத்தை இல்லை அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப மனசுக்கு வந்து இதாக இருந்தது. ஆனால் எங்கே இருந்தாலும் அவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக எங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில்லாக நான் வந்து நம்புகிறேன். இதே டைமிங்கில் அவங்களோட ஆசீர்வாதமும் எங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். புண்ணியாசனை நல்லபடியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்குள் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் போய் தீபம் வந்து ஏற்றி சுவாமி வந்து ஃபஸ்ட்டு கும்பிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் டைம் இருக்கும் பொழுது குலதெய்வம் கோயிலுக்கு போங்கன்னு சொன்னாங்க. பிள்ளையார் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கே வந்து போயிட்டு வந்துடலாம், சாப்பாடு வந்து வரதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் லேட் ஆகிற மாதிரி இருந்தது. மணி ஒரு ஆறரை தான், காலையில் மூன்றைக்கெல்லாம் எழுந்துங்காட்டி ரொம்ப இந்த நாள் வந்து நீண்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. சரி அப்படியே வந்து பிள்ளையார் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேர் மட்டும், சுகஸ்தி மட்டும் வந்தால் நாங்கள் நாலு பேர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து வந்தாச்சு.
இதுதான் எங்கள் பிள்ளையார் கோயில். இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பழைய வீடு வந்து இருக்குது. ரொம்ப சின்ன வீடு தான். அதான் அந்த கார்னரில் இருக்கிற வீடு தான். ரொம்ப சின்ன வீடு. பத்துக்கு பத்து ஒரு பெட்ரூமு, பத்துக்கு பத்து ஒரு கிச்சன், அவ்வளோதான் வந்து இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன சந்து, ஹாலெல்லாம் கிடையாது, சின்ன சந்து. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நாலு பேரும் சேர்ந்து படுக்க முடியாது எங்கள் வீட்டில். பெட்டில் மேலே ரெண்டு பேர் படுக்கணும். சுகஸ்தியும் சன்சியும் ஹஸ்பண்டும் படுத்துப்பாங்க. சுகஸ்தி வந்து குட்டி குழந்தை, நான் வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ சுகஸ்தியும் நானும் கீழே படுக்கணும். இந்த மாதிரி தான் படுத்துப்போமே தவிர நாலு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல வந்து படுக்கிற மாதிரியான பெரிய வீடே எங்களுது கிடையாது. சன்சிக்கு வந்து இது ரொம்ப நாள் ஆசையாக இருந்தது. அம்மா நம்ம நாலு பேரும் சேர்ந்து என்னைக்குங்கம்மா ஒட்டுக்கா படுப்போம், நீங்கள் வந்து சுகஸ்திகா கூடயே போய் படுத்துக்கிறீங்க, நான் வந்து கிட்ட வந்து படுத்தாலும் சுகஸ்தி வந்து தள்ளி விட்டுறா, எப்பங்கம்மா நம்ம நாலு பேரும் ஒட்டுக்கா படுப்போம் அப்படிங்கிற மாதிரி சன்சி எவ்வளோ நாள் வருத்தப்பட்டிருக்கா. அந்த சின்ன வீட்டில் தான் எங்களோட வாழ்க்கையே வந்து ஆரம்பிச்சுது. இப்போ இவ்வளோ பெரிய குடோன் போட்டோம், இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குதே அப்படின்னு நேற்று நைட் அந்த குடோனை பார்க்கும் பொழுதே என் மனசில் வந்து தோணுச்சு. இப்போ இருக்கிற இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து வந்த ஃபஸ்ட் டே ஹாலில் ஒட்டுக்கா பாயை விரிச்சு போட்டு நாலு பேரும் ஒன்றா படுத்திருந்தோம். அதுதான் வந்து நாங்கள் நாலு பேரும் ஒன்றா படுத்த மொமெண்ட்டே. ஸோ அதெல்லாம் வந்து அந்த கோயிலுக்கு போகங்காட்டி எங்களோட பழைய வீட்டை பார்க்கங்காட்டியும் அந்த ஞாபகங்கள் எல்லாம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. புண்ணியாசனம் முடிஞ்சுது. பாப்பாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருக்குது, ஆனால் வந்து அவங்கெல்லாம் வந்து நாங்கள் லீவ் போட்டுக்கிறோமான்னு கேட்டாங்க. சரி ஓகேடா லீவ் போட்டுக்குங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடுமே வந்து வந்துருச்சு. ரொம்ப நேரமாக முழிச்சிட்ருக்கோம் இல்லைங்களா, அதனால் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இட்லி, ஊத்தாப்பம், சட்னி, ரெண்டு வகை சட்னி, பொங்கல், அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கூடையும் நான் வந்து காலையில் ஒருக்கா சாப்பிட்டேன். ஆனால் எனக்கு ஒரு மாதிரி நல்லா ஃபுல்ஃபில்லாக சாப்பிட முடியல. அப்புறம் பிள்ளைங்க எல்லாமும் வந்துட்டாங்க. நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற பிள்ளைங்க எல்லாருமே வந்து ப வந்துட்டாங்க. காலையில் சாப்பாட்டுக்கே நான் வந்து கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டேன். காலையில் சாப்பாடும் இங்கே தான், மத்தியான சாப்பாடும் இங்கே தான், ரெண்டு வேளை சாப்பாடும் இங்கே தான் சாப்பிடணும், நேரமாக வந்துருங்க, ஒரு எட்டரைங்க பொழுது வந்துருங்கடா அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லாருமே வந்துட்டாங்க. அவங்களோடையே உட்காந்து நானும் வந்து சாப்பிட்டோம். இப்போ அப்படியே நம்ம புது ஆஃபீஸோட இது வந்து பார்க்கலாம் வாங்க. டூர் டூர்னா எம்டி டூர் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்பேஸ் வந்து நல்லா பெருசுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தோம்னாவே நல்ல ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி தான் வந்து ஷெல்ஃபெல்லாம் எதுவுமே போடலை. ஆல்ரெடி இந்த சின்ன குடோன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஷெல்ஃப் வந்து இருக்குது. அதனால் அந்த ஷெல்ஃப் எல்லாத்தையுமே கொண்டு வந்து கபோர்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஷெல்ஃபெல்லாம் எதுவுமே போடலை. நல்லா எம்டியாக பெருசாக வந்து பார்த்திங்கன்னா கட்டி விட்டாச்சு. இந்த யாக குண்டமெல்லாம் வந்து ஒரு மூணு நாள் கழித்து எடுக்க சொன்னாங்க. மூணு நாள் கழித்து தான் இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து பண்ணணும்னு சொன்னாங்க. மூணு நாள் கழித்து இந்த சுவாமி ஃபோட்டோ, இது இந்த யாககுண்டம், இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு ஆஃபீஸ் ரூம் வந்து ஷிஃப்ட் பண்ணணும். நல்ல ஒரு பெரிய இதுதான். எனக்கு வந்து கொஞ்சம் காலையிலேயே நேரமாக எழுந்திரிக்கங்காட்டி செம்மையான டயர்டு. நான் போய் கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கிட்டேன். வெளியில் வந்து பார்த்தா சன்சி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடெல்லாம் வந்துருந்தது இல்லைங்களா, அந்த பாத்திரம், அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டுட்டு கழுவலான்னு எடுத்து வச்சிட்ருக்கா.
சுகஸ்தி பாருங்க இங்கே போட்டு அடங்கொக்க மக்கா. நான் வெளியே வந்து பார்த்துட்டு செம்ம சாக்காயிட்டேன். போட்டு தேயி தேயுன்னு தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறா பாருங்க. இருங்க மம்மி, நீங்கள் நேற்றுலேருந்து வேலை செஞ்சீங்கல்ல, நானும் கொஞ்சம் நேரம் உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கழுவு கழுவுன்னு கழுவிட்டு இருக்கா. நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா படுத்து தூங்கினோம். தூங்கி எழுந்து வந்ததுக்கப்புறம் அப்புறம் எனக்கு வந்து சரி படத்துக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஆசை இருந்தது. சரி நம்ம மட்டும் போகாமல் ஆஃபீஸ்க்கு வர பிள்ளைங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகலாம், அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு படத்துக்கு போகலாமாடி அப்படின்னு கேட்டேன். சரி ஓகேங்க்கா போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக அந்த டைமிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா கோட் படம் வந்து ரிலீஸ் ஆன டைமிங்கும் கூட. சரி ஓகே, எங்கள் ஊரில் இருக்கிற மொடக்குறிச்சியில் இருக்கிற தேட்டருக்கே வந்து வந்துட்டோம். அங்கே வந்து மொடக்குறிச்சியில் இருக்க விஜயா தேட்டர்லேயே கோட் படம் வந்து ரிலீஸ் ஆகியிருந்தது. சரி ஓகே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் நல்லா எப்படி சொல்கிறது புண்ணியாசனம் பண்ணணும், அதோட நிற்காம இன்னும் கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கணும் அப்படின்னா ஒரு படத்துக்கோ இல்லை வெளியில் எங்கேயாவது வந்துட்டு வந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். நாம் மட்டும் போகாமல் இது ஆஃபீஸ் ரிலேட்டடான ஃபங்க்ஷன் தான், ஆஃபீஸில் இருக்கிற பொண்ணுங்களையும் வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு வந்து வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்தப்போ தேட்டரே காலியாக இருந்தது, ரொம்ப எம்டியாக இருந்தது, செம்ம இதாக இருந்தது. மேலே இருக்கிற அந்த பால்கனி ஒரு சின்னதாக இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த தேட்டருக்கு தான் வருவோம். அங்கே வந்து டிக்கெட் வாங்கிட்டோம். ரொம்ப எம்டியாக இருந்த மாதிரி இருந்தது. ஏய் நமக்காகவே படம் ஓட்டுறாங்க போல அப்படின்னு எல்லாம் சிரிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துருச்சு. விஜய் படம் இல்லையா, அப்புறம் கூட்டம் வராமையாங்க இருக்கும். சரியான கூட்டம் வந்துருச்சு. படமும் சூப்பர், நிறைய ட்விஸ்டெல்லாம் வந்து வந்திருந்தது. எதிர்பார்க்காத ட்விஸ்டெல்லாம் இருந்த மாதிரி இருந்தது படத்தில். எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு பாருங்கள், நாங்கள் மட்டும்தான் உட்காந்துருக்குறோம். என் ஹஸ்பண்ட், பாப்பா ரெண்டு பேர், அப்புறம் பிள்ளைங்க, நாங்கள் மட்டும்தான் வந்து உட்காந்துருந்தோம். எல்லா பொண்ணுங்களும் வரல. மீதி பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை இருந்தது. அதனால் இவங்க ரெண்டு பேர் ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து வர்றவங்க. அதனால் இவங்க கூட மட்டும் வந்தாச்சு. ம மறுபடியும் ஒரு டைம் ஆஃபீஸ் ட்ரிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொண்ணுங்களையும் கூட்டிக்கிட்டு வெளியில் வந்து எங்கேயாவது போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். படம் சூப்பர், ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. எதிர்பார்க்காத நிறைய ட்விஸ்டெல்லாம் இருந்தது. அப்புறம் ட்வின்ஸு, ரெண்டு விஜய் அப்படிங்கிறதும் நல்லா இருந்தது. அப்புறம் மூணு விஜய்ங்கிற கான்செப்டும் கிளைமேக்ஸில் கொண்டு வந்திருந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்தது. அந்த சாங் செமையாக இருந்தது. ஸ்னேகாவோட நடிப்பு அதை விட நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. யாரெல்லாம் கோட் படம் பார்த்தீங்க? எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.